ஒழிக. மாநில காங்கிரஸ் ஒழிக. மாநில செல்வ பெருந்தகை ஒழிக.
காங்கிரஸ்
செல்வ பெருந்தகை ஒழிக.
செல்வ பெருந்தகை ஒழிக.
காங்கிரஸ் தமிழக காங்கிரஸ் ஒழிக ஒழிக.
செல்வ பெருந்தகை ஒழிக.
ஏண்டா காங்கிரஸ் நாதாரிகளா? உங்க காங்கிரஸ் தலைவர் மாநில தலைவர் செல்வ பெருந்தகைய எங்க அண்ணா ரவுடின்னு உண்மையை தான் சொன்னாரு. அவர் ஒரு ரவுடி, கட்ட பஞ்சாயத்து தலைவரா இருந்தவர். அதுக்கப்புறம் மூணு நாலு கட்சி தாவி அதுக்கப்புறம் தான் வந்து காங்கிரஸ்க்கு வந்தாரு. ஒரு பச்சோந்தி அப்படிங்கிறது தெரியும். அவரால் இந்த தமிழ்நாட்டுக்கு எந்த ஒரு நன்மையும் பண்ண முடியாதுங்கிறதும் தெரியும். எங்க அண்ணன் திறமையாலையும் உழைப்பாலையும் படிப்பாலையும் முன்னேறி ஐபிஎஸ் அதிகாரியா இருந்து இப்ப அரசியல்வாதிகளை கலங்கடிச்சிட்டு இருக்காரு. நேர்மையற்ற அரசியல்வாதிகளை கலங்கடிச்சிட்டு இருக்காரு. தமிழ்நாட்டுல திமுகவுக்கு பாடம் சொல்லி கொடுத்துட்டு இருக்காரு. மலைக்கும் மடுவுக்கும் நீங்க முடிச்சு போடுறீங்க. எங்க மாநில தலைவரோட உருவ பொம்மையை இன்னைக்கு நீங்க திருநெல்வேலியில கொளுத்தி இருக்கீங்க காங்கிரஸ் கட்சியினர். இதுக்கு நான் வன்மையான கண்டனத்தை தெரிவிச்சுக்கிறேன் பெரம்பலூர் பாரதிய ஜனதா கட்சி சார்பா. தமிழ்நாடு முழுக்க எங்க பாரதிய ஜனதா கட்சி சார்பா கண்டன ஆர்ப்பாட்டம் இதை கண்டிச்சு நடைபெறும். annamalai அண்ணாட்ட நீங்க மன்னிப்பு கேட்கிற வரைக்கும் நாங்க இந்த ஆர்ப்பாட்டத்தை தொடருவோம். அப்புறம் இன்னொரு விஷயம், செல்வ பெருந்தகையோட புகைப்படம் உருவ பொம்மையை நாங்க தீயிட்டு கொளுத்துவோம். நீங்க பண்ணீங்கன்னா நாங்களும் பண்ணுவோம். ஒரு அராஜகத்தை தட்டி கேட்க துப்பில்லாத காவல்துறை நின்னு வேடிக்கை பாக்குறீங்க. இதே நாங்க ஆண்டிமுத்து ராசாவோட உருவ பொம்மையை இதே இடத்துலதான் எரிச்சோம், போலீஸ்க்கு தெரியாம எரிச்சோம். அதுக்கு முன்னாடி நாங்க கொளுத்த போன உதயநிதி ஸ்டாலின் பொம்மையை நீங்க வந்து பிடுங்கி வச்சுக்கிட்டீங்க. ஆனா இன்னைக்கு நீங்க என்ன பண்ணிருக்கீங்க? அவங்க அண்ணாமலையார் உருவ பொம்மையை கொளுத்துற வரைக்கும் நீங்க கை கட்டி வேடிக்கை பாக்குறீங்க, சொம்படிக்கிறீங்க திமுகக்கும் காங்கிரஸுக்கும். காவல்துறை நீங்க இதுக்கு வெக்கப்படணும். காவல்துறை தமிழ்நாட்டுல ஏவல் துறையா தான் இருக்கு, திமுகக்கு சொம்படிக்கிற கூட்டமா தான் இருக்கீங்க. அந்த ஆர்ப்பாட்டத்துக்கு கண்டனம் தெரிவிச்சு, எங்களோட ஆர்ப்பாட்டம் கண்டனம் தெரிவிச்சு உருவ பொம்மையை நீங்க வாங்கின நீங்க ஏன் இன்னைக்கு கை கட்டிட்டு சும்மா நிக்கிறீங்க? annamalai அண்ணாவோட உருவ பொம்மையை ஏன் கொளுத்து விட்டீங்க? காவல்துறை சரியான சொம்படிக்கிற கூட்டமா இருக்கு. காவல்துறைக்கும் நான் வன்மையான கண்டனத்தை தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு நாங்க மிகப்பெரிய போராட்டத்தை முன்னெடுக்க போறோம். நன்றி, வணக்கம்.